அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நேர்வழி நடந்தால் நெஞ்சமும் மகிழும். நேர்வழியில் நாம் நடந்து வியர்வை சிந்தி உழைத்தாலே, நேர்வழியில் நாம் நடந்து வியர்வை சிந்தி உழைத்தாலே தைரியமும் தன்னம்பிக்கையும் தாராளமாய் தலை தூக்கும். துணிவும் துணிச்சலும் துணைக்கு வந்து கை கொடுக்கும். துணிவும் துணைச்சலும் துணைக்கு வந்து கை கொடுக்கும். உண்மையான பக்தியுடன் உமையவனை வேண்டிக் கொண்டால், உண்மையான பக்தியுடன் உமையவனை வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். நெஞ்சமும் அமைதி கொள்ளும் நெடுநாட்கள் மனமினிக்கும். நெஞ்சமும் அமைதி கொள்ளும் நெடுநாட்கள் மனமினிக்கும். சொந்த பந்தங்களும் சிந்தையிலே நமை நிறுத்தி முந்தி வந்திடுவர், முகமகிழ்ந்து வாழ்த்திடுவர். குறுக்கு வழி சென்று கோடிகளில் குவித்தாலும், குறுக்கு வழி சென்று கோடிகளில் குவித்தாலும் குறைந்த நாட்களுக்கே குதூகலமாய் வாழ்ந்திடலாம். குற்ற உணர்வு வந்து குதூகலத்தை குறைத்துவிடும். குற்ற உணர்வு வந்து குதூகலத்தை குறைத்துவிடும். பெற்ற உறவுகளும் மனம் மாறி பிரிந்திடுவர். அத்தனையும் பார்த்திருக்கும் ஆண்டவன் அவனும் கூட, அத்தனையும் பார்த்திருக்கும் ஆண்டவன் அவனும் கூட மொத்தத்தையும் அழிப்பதற்கு வித்தியாசமாய் வினைபுரிவான். நேர்வழி சென்றால்தான் ஊர் போற்ற வாழ்ந்திடலாம். நேர்வழி சென்றால்தான் ஊர் போற்ற வாழ்ந்திடலாம். உபத்திரம் இல்லாமல் உயர்ந்தோங்கி வளர்ந்திடலாம். நேர்வழியில் நாம் நடந்து வியர்வை சிந்தி உழைத்தாலே தைரியமும் தன்னம்பிக்கையும் தாராளமாய் தலை தூக்கும். துணிவும் துணிச்சலும் துணைக்கு வந்து கை கொடுக்கும். உண்மையான பக்தியுடன் உமையவனை வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். நெஞ்சமும் அமைதி கொள்ளும் நெடுநாட்கள் மனம் இனிக்கும். சொந்த பந்தங்களும் சிந்தையிலே நமை நிறுத்தி முந்தி வந்திடுவார், முகம் மகிழ்ந்து வாழ்த்திடுவர். குறுக்கு வழி சென்று கோடிகளில் குவித்தாலும் குறைந்த நாட்களுக்கே குதூகலமாய் வாழ்ந்திடலாம். குற்ற உணர்வு வந்து குதூகலத்தை குறைத்துவிடும். பெற்ற உறவுகளும் மனம் மாறி பிரிந்திடுவர். அத்தனையும் பார்த்திருக்கும் ஆண்டவனும் அவனும் கூட மொத்தத்தையும் அழிப்பதற்கு வித்தியாசமாய் வினைபுரிவான். நேர்வழி சென்றால்தான் ஊர் போற்ற வாழ்ந்திடலாம். உபத்திரம் இல்லாமல் உயர்ந்தோங்கி வளர்ந்திடலாம். நேர்வழி சென்றால்தான் ஊர் போற்ற வாழ்ந்திடலாம். உபத்திரம் இல்லாமல் உயர்ந்தோங்கி வளர்ந்திடலாம். வணக்கம்.